Welcome to Nishi Bhuvi channel. இன்றைக்கி வந்து நான் முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து கேஸில் வானல் வச்சு சூடாக இருக்குது. இப்போ வந்து எண்ணெய் பார்த்தீங்கன்னா ரொம்ப விட வேணாங்க, கொஞ்சம் இந்த இந்த கரண்டியால் ஒரு ஒன்றைகள் ஒன்றைகள் ஸ்பூனுக்கு நான் விட்டுருக்கேன். நான் வந்து எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கடுகு போட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு பொரியுது. இப்போ நான் லோ ஃப்ளேமில் வச்சு தான் போட்டிருக்கேங்க. உளுத்தம்பருப்பு ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் வேணுன்றவங்க ரெண்டு மிளகா கிள்ளி போட்டுங்க. நான் வந்து ஒரு மிளகா கிள்ளி போடுறேங்க. பூண்டு வந்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். எனக்கு பூண்டு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் வந்து கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன் நான். பூண்டு ஒரு ஒன் மினிட்டுக்கு வந்து கொஞ்சம் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. நான் வாங்க வெங்காயமும் ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே இதில் சேர்த்தாச்சு. சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் உங்ககிட்ட இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துங்க. ஒரு ஆறு அஞ்சு ஒரு ஆறு ஏழு பல்லு இது சின்ன நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு ஒரு வெங்காயம் கட் பண்ணி பொடிசாக போட்டிருக்குங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு ஏழு வெங்காயம் வந்து நாலாக கட் பண்ணி போட்டுக்குங்க. அது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க. ஒன்று சூப்பு இல்லை. கீரை வந்து வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து பார்க்க நிறைய இருக்குங்க. இது பார்க்கறதுக்கு வந்து நிறைய இருக்கும். இது வதங்குச்சுன்னா ஒரு கைப்பிடி அளவு தான் ஆகுங்க. இது வந்து கீரை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதங்கணுங்க. இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிற மெத்தடே வேறு. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அது வந்து கொதி வந்த பிறகு அந்த பூண்டுலாம் வேகணும், வெங்காயம்லாம் வேகணும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் போட்டு இறக்கி வைப்பாங்க. அது டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். நான் இது வந்து எங்கள் ஃப்ரெண்டு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் வச்சு கடுகுலாம் போட்டு உளுத்தம்பருப்பு போட்டு பூண்டு வெங்காயம் வதக்கிட்டு இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதக்கிக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு கீரை போடும்போது கடாய் ஃபுல்லாக தெரிஞ்சது. இப்போ பாருங்கள், அது வந்து வதங்கின உடனே கொஞ்சம் தான் இருக்குது. தண்ணி வந்து லேசாக அப்படி தெளிச்சுக்குங்க, ஊற்ற வேண்டாம். இது வந்து சால்ட் ஒன்றும் போடலை. சால்ட் வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. ஏன்னா ரொம்ப இது வந்து கறி கீரை கொஞ்சமாக போட்டால் போதுங்க உப்பு.
சால்ட்டு போட்டு இது வந்து ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாங்க. ஏன்னா இது வந்து மூடி வைக்கக்கூடாது, இது அப்படியே இருக்கணுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே இருக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாங்க. கீரை வந்து இப்போ ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வந்து வெந்திருக்குங்க. இது வந்து இடையில வந்து அப்பப்போ கிளறி விடணுங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாம இருந்து நான் ஒரு சிட்டிக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு வந்து தேங்காய் துருவல் போட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். சில பேர் முட்டை ஊற்றியும் பொரியல் பண்ணுவாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து வேர்க்கடலை வந்து வறுத்து ஒரு கொரக்கொரான்னு பொரிச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அதுதாங்க நான் வந்து போட போகிறேன். எனக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு ஸ்பூனுக்கு நான் போட்டுக்கிறேன். நான் வந்து இது போடும்போது நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு செகண்ட் கிளறி விட்டு இறக்கணுங்க. எனக்கு இன்னும் பத்தாமல் இருக்க இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இங்கே வந்து பக்கத்தில் வெத்தல் வந்து ரசம் சாதத்துக்கு பொரிக்க போகிறேங்க. அது எண்ணெய் காஞ்சிருக்கு, எண்ணெய் காஞ்சிருச்சு. கீரை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டுங்க. இப்போ இதை வந்து வெத்தலும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. என் பையன் தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான். இப்போ இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கலாங்க. இந்த வெத்தல் வந்து எப்படி போடணும்னா நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேங்க. நான் வந்து பொரியல் பண்ணிட்டேங்க. இது வந்து ரசம் சாதத்தோடு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து தக்காளி ரசமும் கீரை பொரியலும் பண்ணியிருக்கேன். இந்த சாதத்தை கொஞ்சம் அப்படியே குழியாக பண்ணிவிட்டு இந்த தக்காளி ரசத்தை இப்படி ஊ ஊற்றி அது கூட கொஞ்சம் நெய் சேர்த்து இந்த கீரை பொரியலோட சேர்த்து பிசைஞ்சு சா இந்த கீரை பொரியல் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye.